இந்திய வரலாற்றில் NDA மிகவும் வெற்றிகரமான கூட்டணி. பாராளுமன்ற கூட்டத்தில் பிரதமர் மோடி பெருமிதம். இந்திய வரலாற்றில் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகவும் வெற்றிகரமான கூட்டணி என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற குழு தலைவராக பிரதமர் மோடி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். NDA கூட்டணியின் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் இதற்கான தீர்மானத்தை இன்று ஒரு மனதாக நிறைவேற்றினர். NDA கூட்டணி நாடாளுமன்ற குழு தலைவர் தேர்வு செய்யும் கூட்டம் இன்று நடைபெற்றது. அப்போது நரேந்திர மோடியின் பெயரை முதலில் பாஜக மூத்த தலைவர் ராஜ்நாத் சிங் முன்மொழிந்தார். பின்னர் NDA கூட்டணி தலைவர்கள் அதனை ஆதரித்தனர். இதன் மூலம் அவர் மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்க உள்ளார். இதைத் தொடர்ந்து உரையாற்றிய மோடி, இந்திய வரலாற்றில் தேசிய ஜனநாயக கூட்டணியை மிகவும் வெற்றிகரமான கூட்டணி என்று கூறினார். மேலும் இந்தியாவின் வரலாற்றில் இது மிகவும் வெற்றிகரமான கூட்டணி. நமது எல்லா முடிவுகளிலும் ஒருமித்த கருத்தை எட்டுவதே நமது நோக்கம். இவ்வளவு பெரிய குழுவை வரவேற்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் எனது பாராட்டுக்கள். ஆனால் அந்த லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் இரவு பகலாக கடுமையாக உழைத்தனர். கட்சிக்காக உழைத்த அனைவரையும் நான் தலை வணங்குகிறேன் என்று பிரதமர் மோடி பேசினார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், மூன்றாவது முறையாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வருவது பெருமைக்குரிய விஷயம் மற்றும் என் மீதும் எங்கள் தலைவர்கள் மீதும் நீங்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை குறிக்கிறது. என்னை தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவராக நீங்கள் அனைவரும் ஒருமனதாக தேர்வு செய்தது எனது அதிர்ஷ்டம். நீங்கள் அனைவரும் எனக்கு ஒரு புதிய பொறுப்பை வழங்கியுள்ளீர்கள். நான் உங்களுக்கு மிகவும் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இந்த அவையில் நான் பேசும்போது நீங்கள் அனைவரும் என்னை தலைவராக தேர்ந்தெடுத்தீர்கள். அப்போது நம்பிக்கையான ஒன்றை நான் வலியுறுத்தினேன். நீங்கள் எனக்கு இந்த பாத்திரத்தை கொடுத்திருக்கிறீர்கள் என்றால் நமக்கு இடையிலான நம்பிக்கையின் பாலம் வலுவாக உள்ளது என்று அர்த்தம். இந்த உறவு நம்பிக்கையின் வலுவான அடித்தளத்தில் உள்ளது மற்றும் இது மிகப்பெரிய சொத்து. மிகச் சிலரே இதை பற்றி விவாதிக்கிறார்கள். ஒருவேளை இது அவர்களுக்கு பொருந்தாது. ஆனால் இந்தியாவின் மாபெரும் ஜனநாயகத்தின் வலிமையை பாருங்கள். இன்று மக்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியை அரசாங்கத்தை அமைத்து இருபத்தி இரண்டு மாநிலங்களில் பணியாற்ற அனுமதித்துள்ளனர். அனைத்து மதங்களும் சமம் என்ற கொள்கையில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். நம் நாட்டில் பத்து மாநிலங்களில் பழங்குடியின சகோதரர்களின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. இந்த பத்து மாநிலங்களில் ஏழில் தேசிய ஜனநாயக கூட்டணி செயல்படுகிறது. கோவாவாக இருந்தாலும் சரி, வடகிழக்கு மாநிலங்களாக இருந்தாலும் சரி, அங்கு கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளதால் அந்த மாநிலத்திலும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பணியாற்ற வாய்ப்பு கிடைத்துள்ளது. பரஸ்பர நம்பிக்கையே இந்த கூட்டணியின் அடிப்படை. அடுத்த பத்தாண்டுகளில் NDA அரசாங்கம் நல்லாட்சி, வளர்ச்சி மற்றும் சாதாரண குடிமக்களின் வாழ்க்கையில் குறைந்தபட்ச தலையீடு ஆகியவற்றில் கவனம் செலுத்தும். NDA என்பது அதிகாரத்திற்கான ஒன்று சேர்ந்த கட்சிகளின் குழு அல்ல.
தேசத்திற்கே முன்னுரிமை என்ற கொள்கையில் இருந்து உருவான கூட்டணி. ஒரு அரசாங்கத்தை நடத்துவதற்கு பெரும்பான்மை முக்கியம். இது ஜனநாயகத்தின் கொள்கையும் கூட. ஆனால் ஒரு நாட்டை ஆளுவதற்கு ஒருமித்த கருத்து முக்கியமானது. அரசாங்கத்தை நடத்துவதற்கு அவர்கள் வழங்கிய பெரும்பான்மையை ஒருமித்த கருத்துக்கு பாடுபடுவோம். நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதில் எந்த கல்லையும் விட்டுவிடாமல் இருப்பதே எங்கள் முயற்சியாக இருக்கும் என்று நாட்டு மக்களுக்கு நான் உறுதியளிக்கிறேன். என்டிஏ மூன்று சகாப்தங்களை நிறைவு செய்துள்ளது. இது சாதாரண விஷயமல்ல. மிக வெற்றிகரமான கூட்டணி என்று சொல்லலாம். தேசிய ஜனநாயக கூட்டணி உருவாகி மூன்று சகாப்தங்கள் ஆகின்றன. மூன்று சகாப்த கால பயணம் பெரும் வலிமையின் செய்தியை அனுப்புகிறது. ஒரு காலத்தில் நான் ஒரு தொண்டனாக கூட்டணியில் அங்கம் வகித்து இன்று உங்கள் அனைவரோடும் இணைந்து பணியாற்றுகிறேன் என்பதை இன்று பெருமையுடன் கூறுகிறேன் என்று தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய மோடி, மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களையும் தேர்தல் ஆணையத்தையும் கேள்வி கேட்பவர்கள் முடிவுக்கு பிறகு அமைதி காக்கப்பட்டதுதான் இந்தியாவின் ஜனநாயகத்தின் சக்தி. இந்தியா கூட்டணி தலைவர்கள் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றங்களை கேள்வி கேட்கும் போது முந்தைய நூற்றாண்டைச் சேர்ந்தவர்கள் என்று நான் உறுதியாக உணர்கிறேன். எனக்கு நாடாளுமன்றத்தில் அனைத்து கட்சி தலைவர்களும் சமம். நம் கட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நம்மை பொறுத்தவரை அனைவரும் சமம். கடந்த முப்பது ஆண்டுகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவாகவும் முன்னேறியதற்கு இதுவும் காரணம். ஜூன் நான்காம் தேதி தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட போது நான் வேலையில் மும்முரமாக இருந்தேன். பலர் என்னை அழைக்க ஆரம்பித்ததும் நான் அவர்களிடம் இவிஎம் உயிருடன் இருக்கிறதா இல்லையா என்று கேட்டேன். எதிர்க்கட்சி தலைவர்கள் மக்கள் ஜனநாயகம் மற்றும் இந்தியாவின் ஜனநாயக செயல்முறை மீது நம்பிக்கை வைப்பதை நிறுத்த முடிவு செய்தனர். அவர்கள் தொடர்ந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் குறித்து அவதூறு பரப்பி வந்தனர். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களின் இறுதி ஊர்வலத்தை அவர்கள் வெளியே எடுப்பார்கள் என்று நினைத்தேன். இருப்பினும் ஜூன் நான்காம் தேதி மாலைக்குள் அவர்கள் இந்தியாவின் ஜனநாயகத்தின் வலிமையை கண்டனர். அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை பற்றி கேட்க முடியாது என்று நம்புகிறேன். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் நாம் செல்லும் போது அவர்கள் மீண்டும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை பற்றி அலசுவார்கள். அவர்களை நாடு மன்னிக்காது. பத்தாண்டுக்கு பிறகு காங்கிரசால் நூறை தொட முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா முடிவுகள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாக நான் பார்க்கிறேன். ஆனால் எதிர்க்கட்சிகள் நமது வெற்றியை நிராகரிக்க முயல்கின்றன. எதிர்க்கட்சி எம்பிக்களும் நாடாளுமன்றத்திற்கு வரும்போது தேசத்தை கட்டியெழுப்புவதற்கு பங்களிப்பார்கள் என்று நம்புகிறேன். தமிழகத்தில் என்டிஏ கூட்டணியின் வாக்கு சதவீதம் அதிகரித்துள்ளது. இது இங்கு என்ன இருக்கிறது என்பதை தெளிவாக காட்டுகிறது. தோற்கடிக்கப்பட்டவர்களை கேலி செய்வது நமது கொள்கை அல்ல. கடந்த பத்தாண்டுகளாக தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுதான் ஆட்சியில் உள்ளது என்பது ஒரு குழந்தைக்கு கூட தெரியும். இன்னும் பத்தாண்டுகளுக்கு பிறகும் நமது கூட்டணி தொடர்ந்து ஆட்சியில் இருக்கும் என்று தெரிவித்தார்.